அன்புடன் கோவிந்தராஜலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு இரவு வணக்கம். இன்று மார்ச் 20ஆம் தேதி, பங்குனி மாதம் 6ஆம் தேதி வியாழக்கிழமை இரவு வானிலை நிலவரம். அதாவது வந்து நாளைக்கு காலையிலேருந்து லேசாக தூறல் சாரல் மழை, அதாவது யூஎஸ்ஸின் அப்பர் ஏர் சர்க்குலேஷன் சொல்லுவாங்க. அதாவது வந்து மேலடுக்கு சுழற்சி ஒன்று தென், அதாவது பூமத்திய ரேகையை ஒட்டி நிலநடுக்கோட்டு பகுதி வழியாக வந்து தெற்காக அப்படியே நகர்ந்து அப்படி போக போகுது மாலத்தீவு பக்கம். அதாவது மேலடுக்கு சுழற்சி, கீழடுக்கு சுழற்சின்னா கொஞ்சம் கடுமையான மழை எதிர்பார்க்கலாம். இது ஒரு மிதமான மழை, ஆனால் பெய்கிற இடத்துல கொஞ்சம் கனமாக பெய்யறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவே. இன்றைக்கி நைட்டு அநேகமாக விடிய காலையில் கடலோரத்தில் இருக்கும். மத்திய மாவட்டங்கள்லாம் வந்து மதியத்தில் இருக்கும். மதியத்துலேயும் ஏன்னா அப்பர் ஏர் சர்க்குலேஷனுங்கிறது வந்து எந்த நேரத்தில் வேணாலும் அது வந்து காற்றுக்கு விதையில் எங்கே ஏற்படுத்துது அப்படிங்கிறது தான் முக்கியம், எங்கே இருக்குதுங்கிறது முக்கியம் இல்லை. அதனால் காற்றுக்கு விதலை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் தான் இந்த வானிலை அறிக்கை பதிவிடப்படுகிறது. பெய்யலாம், பெய்யாமலும் போகலாம். ஆனால் பெய்யறதுக்கான வாய்ப்பு 70% இருக்குது. அதனால் வந்து அதாவது உளுந்துக்கு தண்ணி வைக்கிறவங்க போகிறவங்க வர்றவங்க ஒரு ரெண்டு நாள் பார்த்துட்டு வைங்க, ஒன்றும் இல்லை. பேஞ்சுதுன்னா வைக்க வேண்டாம், பெய்யலைன்னா வைக்கலாம். ஓகேங்களா? அதுக்காக தான் இது. ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் பாதிச்சிடாது இது. அதுக்கப்புறம் வந்து மாத கடைசியில் லேசாக ஒரு மழை இருக்குது. அதுக்கப்புறம் சித்திரை மாதம், அதாவது வருஷ பிறப்பே, அதாவது வந்து சித்திரை பங்குனி கடைசி சித்திரை, நான் ரொம்ப நீண்ட காலமாக சொல்லிகிட்டு இருக்கிறது தான். ஒரு பெரிய சுழற்சி ஒன்று வரப்போகுது. அதான் அந்த பருத்தி போட வேணாம்னு சொன்னேன். அது சில பேர் சொல்கிறாங்க, நீங்கள் சொன்னீங்க சார் இப்போ சூப்பராக இருக்குது சார் எனக்கு பருத்தி, இப்போ தெரியாது அது. சரி, அதை நம்ம சொல்ல வேண்டாம், அது வந்து பின்னாடி அதற்கான பலன் தெரியும். சரி, அது போகட்டும். இப்போ வந்து சாவடி வேலையெல்லாம் பார்க்கலாம். இந்த மழைலாம் ஒன்றும் பெருசாக ஒன்றும் கெடுத்துறாது. ஆனால் வந்து எதுக்காக அதை நான் அந்த பதிவேன்னு கேட்டிங்கன்னா, மழை இருக்குது இன்றைக்கி. அதாவது இன்றைக்கி விடிஞ்சா 21, 22, 23, அதாவது வெள்ளி, சனி, ஞாயிறு. அதாவது நிகழ்ச்சிகள் வச்சுருக்கிறவங்க, அதாவது இந்த தண்ணி வைக்கிறவங்க, அதெல்லாம் கொஞ்சம் நிதானமாக பார்த்துக்கிட்டு அதற்கான முன்னேற்பாடுகளை செஞ்சுக்கிட்டு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. மழைங்கிறது இருக்குது. இது வந்து சென்னை வரைக்கும் கூட, ஏன்னா லேசாக காற்றுக்கு விதல் எங்கே ஏற்படுங்கிறது வந்து தெரியல. அது வந்து ஏற்படலாம், 70% ஏற்படலாம். சென்னை வரைக்கும் கூட எட்டி பெய்யறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து டெல்டா மாவட்டங்களில் நிற்கிற இடத்துல கடுமையாக பெஞ்சிட்டு போயிடும், சொல்ல முடியாது. ஒரு 4 சென்டிமீட்ரு ஒரு மணி நேரத்தில் பெஞ்சிட்டு போயிடும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் இப்போ இருக்குது. அதனால தான் வந்து இந்த பதிவே. அதனால் மழை இருக்குது. நாளைக்கு வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, நிச்சயமாக சனிக்கிழமை மையமாக வச்சு தான் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இருக்குது. திங்கக்கிழமை லேசாக அப்படியே அப்படியே சாரல் தூறல் அப்படியே இருக்கும். ஏன்னா அந்த காய வைக்கிறவங்க அறுவடை பண்ணுறவங்க கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். அதற்கான முன்னேற்பாடுகள் செஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. ரைட்டுங்களா? மழைங்கிறது இருக்குது. 2-3 நாள் நிச்சயமாக தூரிட்டாவது போகும் டெல்டாவில். அதனால் மழைங்கிறது பெய்கிற இடத்துல கனமாக பெஞ்சாலும் பெய்யும். அதாவது வானிலை என்பது மாற்றத்துக்கு உட்பட்டது உங்களுக்கு தெரியும். அதனால் காற்று குவிதல் எப்படி ஏற்பட போகுதுங்கிறது வந்து அதற்கான வாய்ப்புகள் ஒன்று ஏற்பட்டிருக்கிறது உங்களுக்கு தெரிவிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. சித்திரை மாதம் 1ஆம் தேதி கடுமையான மழை இருக்குது. அதுக்கு முன்னாடி பெய்கிற மழைலாம் இந்த மாதிரி சாரா ஒரு 2-3 சென்டிமீட்டர் அப்படி பெஞ்சிட்டு போகும். சித்திரை மாதம் பெய்யறது கொஞ்சம் கடுமையான மழையாகவே இருக்கும். சித்திரை 1ஆம் தேதி எதிர்பார்க்கப்படுகிறது அது. சரி, அதுக்குள்ளே 40க்கு அதுக்குள்ளே எவ்வளோ மாற்றங்கள் ஏற்பட போகுதுன்னு தெரியல. ரைட்டு, விஷயம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் நாளைக்கு காலையில் தூறலாம் வாய்ப்பு இருக்குது. அதனால் 21, 22, 23 வெள்ளி, சனி, ஞாயிறு மழைங்கிறது இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிங்க. விஷயம் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.